வணக்கம். APJ அப்துல் கலாம் அவர்களின் நினைவு தினம் ஜூலை 27. கனவு காணுங்கள் என்று தரிசாக கிடந்த கரிசல் காடுகளிலும் கனவுகளை விதைத்தவர். வீடுகள் தோறும் செய்தித்தாள் வீசிய பொழுது தானும் ஒரு நாள் தலைப்புச் செய்தியாக வருவோம் என்று கனவு கண்டவர். மண்வெளியில் விளையாடும் போதும் விண்வெளி கனவுகளில் வலம் வந்தவர். பிறப்பு ஒரு சம்பவமாக இருந்தாலும் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்றவர். சொன்னது போல இந்தியாவின் முதல் குடிமகனாய் உயர்ந்தார். முன்மாதிரி குடிமகனாகவும் வாழ்ந்தார். நேர்மையும் எளிமையும் இவரது வாழ்க்கை வண்டிக்கு இரு தண்டவாளங்கள். மாணவர்கள் மத்தியில் மகிழ்ச்சியோடு உரை நிகழ்த்தி மாணவர்கள் எழுச்சிக்கு வித்திட்டவர். சும்மா கிடந்த காகிதங்களை சித்திர காகிதங்களாக மாற்றி சரித்திரம் படைத்தவர். இவர் சொன்ன பொன்மொழிகள் எம்மொழியிலும் இல்லாத விண்மணிகளாய் மின்னுகின்றன. இவரது ஏவுகணையின் வீரியம் கண்டு விண்வெளியே வியந்து போயிற்று. கூடங்குளம் அணுமின் நிலைய பயன்பாடு குறித்த இவரது கட்டுரையை படித்த பொழுது அணு உலையே ஆச்சரியப்பட்டிருக்கும். மரம் நடச்சொல்லி மனித இதயங்களில் மனிதம் நட்டவர், சிகரம் தொட்டவர். இளைஞர்களுக்கு வழிகாட்டி வாழ்க்கையில் நம்பிக்கையூட்டி வெளிச்சம் காட்டிய மாமனிதர். இவர் நினைவாக இளைஞர்கள் நட்ட மரங்கள் இப்பொழுதும் நிழல் தருகின்றன. அதனால் இனி அசோகர் மட்டுமல்ல, அப்துல் கலாமும் மரம் நட்டார் என்று சொல்வோம். நன்றி.